ஜனாதிபதி தேர்தலில் முன்வைக்கப்பட்ட பிரகடனத்தின் பிரகடனத்தினை அவர் முழுமையாக நடைமுறைப்படுத்துவதாக காட்ட வேண்டும்.
அந்த தரப்புகளுக்கு வாக்களித்த மக்கள் இவருடைய பக்கம் மாறுவதற்கான வாய்ப்புகள் எத்தனை சதவிகிதம் இருக்கும்? அது அவருடைய பெரும்பான்மையை உறுதி செய்கின்ற அளவுக்கு அந்த மாற்றம் ஏற்படுமா?
ஆனாலும் அனுரகுமார திசாநாயக்கவினால் சொல்லப்பட்ட பிரகடனங்களில் சொல்லப்பட்ட வேலை திட்டங்களை முழுமையாக நடைமுறைப்படுத்துவதற்கு இலங்கை இலங்கையின் அரசியல் கலாச்சாரம் நிச்சயமாக அனும அனுமதிக்காது. ஏனையோடு இணைப்பது இல்லை என்ற கொள்கையை முன்கொண்டு செல்வதா அல்லது தனது அல்லது அரசாங்கத்தை ஸ்தாபிப்பதற்காக ஏனைய அரசாங்கங்கள் ஏனைய தரப்புகளுடன் கூட்டு சேர்ந்து முன்கொண்டு செல்வதா? தற்போதைய நிறைவேற்றுத்துறையின் தலைவரான அனுரகுமார திசாநாயக்கவுக்கு கட்டாயமாக ஏற்பட்டிருக்கிறது. அவ்வாறு அவர் செய்ய செய்வதாக காட்டாவிட்டால் அடுத்த பொது தேர்தலில் அவருக்கான ஆசனங்கள் குறையக்கூடிய ஒரு ஏது நிலை காணப்படுகிறது. அதாவது
samugam நேயர்களுக்கு வணக்கம். இலங்கையில் புதிய ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். அதேவேளை பிரதமராக ஹரிணி அமரசூரிய ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்டிருக்கின்றார். இந்த நிலையில் பாராளுமன்ற தேர்தல் இடம்பெற காத்திருக்கின்றது. இந்த சமகால அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேசுவதற்காக எங்களோடு இணைந்திருக்கின்றார் திரு ஹரிஹரன் அவர்கள், அரசியல் ஆய்வாளர். வணக்கம்.
வணக்கம்.
தற்போது இருக்கக்கூடிய இலங்கையில் நிலவிக் கொண்டிருக்கின்ற இந்த பரபரப்பான அரசியல் சூழலில் ஒரு புதியதொரு ஜனாதிபதி வந்திருக்கின்றார். அவருக்கான அமைச்சரவை தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றது. பிரதமர் பதவி ஏற்றிருக்கின்றார். ஆகவே எதிர்வருகின்ற பாராளுமன்ற தேர்தல் எப்படி இவர்களால் அணுகப்படவிருக்கிறது? இவர்களால் பாராளுமன்றத்தில் பெரும்பான்மையை பெற்றுக்கொள்ள முடியுமா?
ஆம், தற்போதைய சூழலிலே அனுரகுமார திசாநாயக்க பாரிய ஒரு நெருக்கடியான சூழலில் இந்த இந்த அரசாங்கத்தை பொறுப்பேற்று பொறுப்பெடுத்திருக்கிறார். அதாவது நாட்டின் பொருளாதார வங்குரோத்தர நிலையிலே நாட்டிலே உடனடியாக பொருளாதாரம் சார் கொள்கைகள் நடைமுறைப்படுத்த வேண்டிய தேவையிலே நாட்டில் ஒரு ஒரு புதிய ஒரு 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 அரசியல் ரீதியாக அரசியல் ரீதியாகவும் ஏனைய ஏனைய பொருளாதார ரீதியாகவும் சமூகவியல் ரீதியாகவும் கொள்கைகளை உருவாக்க வேண்டிய நடைமுறை சாத்தியங்கள் இருக்கிற நிலைமையிலே புதிய அரசியலமைப்பின் உருவாக்கம் தேவையான ஒரு சூழலிலே அனுரகுமார திசாநாயக்கவின் தற்போதைய தற்போதைய பதவி பொறுப்பெடுப்பு நிகழ்ந்திருக்கிறது. இந்த சூழலிலே தற்போது ஐந்து பேரை கொண்ட, அதாவது பாராளுமன்றத்திலே ஐந்து வெறுமையாக ஐந்து ஆசனங்களை மாத்திரமே கொண்ட அனுரகுமார தலைமையிலான கட்சி தற்போது நிறைவேற்றுத்துறையின் தலைவர் என்ற பதவியை கைப்பற்றியிருக்கிறது. இந்த அடிப்படையிலே தற்போது அந்த கட்சிக்கு பாராளுமன்றத்திலே ஆதரவற்ற சூழலே காணப்படுகிறது. இதே போன்ற ஒரு சூழல் இதற்கு முன்னர் நல்லாட்சி காலத்திலும் ஏற்பட்டது. அந்த நேரத்திலே ஏனைய உதிரி கட்சிகள் இணைந்து அன்றைய அரசாங்கம் ஆட்சி ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றியிருந்தது. இவ்வாறான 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 வரலாறுகள் இலங்கை அரசியலில் அதிகமாக காணப்படுகின்றன. ஆனால் வெறுமையாக ஐந்து பேரை கொண்ட ஒரு அரசியல் கட்சி கட்சி கட்சியின் தலைவர் தற்போது அதிகாரத்துக்கு வந்திருக்கிறார். நாங்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை பார்த்தால் அவர் அவர் ஒரே ஒரு ஒரே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட ஒரு ஒரு கட்சியின் தலைவராக காணப்பட்டார். ஆன போதிலும் அவருக்கு பொதுஜன பெரமுனவின் முழுமையான ஆதரவு காணப்பட்டது. ஆனால் அனுரகுமார திசாநாயக்கருக்கு வெறுமையாக ஐந்து பேர் ஐந்து பேருடைய ஆதரவு கிடக்கிறது. ஆகவே அனுரகுமார திசாநாயக்க கட்டாயமாக பாராளுமன்றத்திலே பெரும்பான்மையை கைப்பற்றியாக வேண்டும் என்ற நிர்பந்த சூழல் ஏற்பட்டிருக்கிறது. ஒன்று பெரும்பான்மையை கைப்பற்ற வேண்டும், அல்லது ஏனைய கட்சிகள் இணைந்த ஒரு கூட்டணி அரசாங்கத்தை ஸ்தாபித்து ஆட்சி அதிகாரங்களை கொண்டு செல்ல வேண்டிய ஒரு நிர்பந்த சூழல் அனுரகுமார திசாநாயக்க ஏற்பட்டிருக்கிறது.
இந்த கூட்டணி அரசாங்கம் கூட்டணி அரசாங்கம் என்று சொல்லும் பொழுது அனுரகுமார திசாநாயக்க யாரோடு கூட்டணி அமைத்துக் கொள்ளுவார்? அவர் வெறுமனே மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களோடு தான் கடந்த கால தேர்தல்களிலே இறங்கியிருக்கிறார். அதாவது ஜனாதிபதியாக ரணில் தேர்வு செய்யப்பட்ட அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வாக்களித்த தேர்தலில் கூட அவர் யாரோடு யாருடைய உதவியையும் எதிர்பார்க்கவும் இல்லை, கேட்கவும் இல்லை. ஆகவே தன்னந்தனி கட்சியாகத்தான் தங்களுடைய கொள்கைகளுக்காக அவர்கள் வாக்கு கேட்பது வழக்கமாக இருக்கிறது. இந்த நிலையில் கூட்டணி என்று வரும் பொழுது அவர்கள் ஏனைய கட்சிக்காரர்களை உதவிக்கு அழைப்பார்கள் என்று நீங்கள் நினைக்கின்றீர்களா, அல்லது அதற்கு மாற்றீடாக அவர்கள் தாமாக தனியவே தங்களுடைய கட்சிகளில் வேட்பாளர்களை நிறுத்தி பெரும்பான்மையான தொகுதிகளிலிருந்து பெரும்பான்மையை பெற்றுக் கொள்ளுகின்ற வல்லமை அவர்களுக்கு இருக்கின்றதா?
மிக முக்கியமாக நல்ல கேள்வி. ஏனென்றால் அனுரகுமார திசாநாயக்க நிச்சயமாக அவர் அவரின் அரசியல் வரலாற்றிலே நிச்சயமாக ஏனைய கட்சிகளும் கூட்டு சேர்ந்த ஒரு வரலாறு எங்கேயுமே இல்லை. அவர் எப்பவுமே அப்படி ஒரு கூட்டு சேருதல் முயற்சியினை அவர் மேற்கொள்வதில்லை மேற்கொள்வதில்லை. அதே நேரம் கடந்த அரசாங்கங்களிலே அந்த அரசாங்கத்தின் பாராளுமன்ற உறு பின்வரிசை பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு தேடி வந்த போது அதை கூட ஏற்ற அவர் அவரால் ஏற்றுக்கொண்டு முன்கொண்டு அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆகவே அனுரகுமார திசாநாயக்க தெளிவாக நிச்சயமாக அவர் ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்களை இணைத்துக் கொண்டு ஒரு கூட்டணி அரசாங்கம் ஒன்றுக்கு செல்லக்கூடிய ஏதுநிலை அவரின் அரசியல் வரலாற்றினை நாங்கள் பின்னோக்கி பார்க்கின்ற போது காணப்படவில்லை. ஆகவே அவருக்கு முன்னால் இருக்கின்ற சவால் தனது கட்சியை பலப்படுத்திக் கொண்டு தனது கட்சியை பலப்படுத்திக் கொண்டு ஒரு பலமான ஒரு பெரும்பான்மையை கைப்பற்றுவதற்குரிய ஏது நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். அதற்காக அவரால் ஜனாதிபதி தேர்தலில் முன்வைக்கப்பட்ட பிரகடனத்தின் பிரகடனத்தினை அவர் முழுமையாக நடைமுறைப்படுத்துவதாக காட்ட வேண்டும். அதாவது நாட்டின் ஊழல், மோசடி, அதிகார துஷ்பிரயோகங்கள் போன்றவற்றை ஒழிக்கின்ற அல்லது ஒழிப்பதற்கு அல்லது ஒழிப்பதாக காட்டுகின்ற வேலை திட்டங்களை அனுரகுமார திசாநாயக்க தீவிரமாக முன்னெடுக்க வேண்டும். அந்த பாரிய சவாலுக்குள் அனுரகுமார திசாநாயக்க தள்ளப்பட்டிருக்கிறார். அதே நேரம் நாட்டின்
நிச்சயமாக அப்படி அப்படி அவர் அந்த ஊழல் நடவடிக்கைகளுக்கு எதிராக ஊழல்களுக்கு எதிராக நடவடிக்கைகள் மேற்கொண்டாலும் கூட இப்பொழுது இடம்பெற்றிருக்கின்ற ஜனாதிபதி தேர்தலின் அடிப்படையில் அவருக்கு எதிராக நின்ற வேட்பாளர்கள் அனைவரையும், அதாவது குறிப்பாக கணிசமான வாக்குகளை பெற்ற வேட்பாளர்களாக எடுத்துக்கொள்வோமே ஆனால் ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச, நாமல் ராஜபக்ச, தமிழ் பொது வேட்பாளர் ஆகியோருடைய வாக்குகளினுடைய எண்ணிக்கை அவர் பெற்ற வாக்குகளை விட அதிகமாக இருக்கின்றது. ஆகவே கட்சி வாக்கு வங்கிகளினுடைய அடிப்படையில் அவருக்கு வாக்களித்த மக்களை காட்டிலும் எதிர்த்தரப்புகளுக்கு வாக்களித்த மக்களின் தொகை அதிகமாக இருக்கிறது. ஆகவே பாராளுமன்ற தேர்தலில் இவர் ஊழல்களுக்கு எதிரான நடவடிக்கைகள் அல்லது தேர்தல் முன்மொழிவுகளில் கூறிய விடயங்களை நிறைவேற்றினால் அந்த தரப்புகளுக்கு வாக்களித்த மக்கள் இவருடைய பக்கம் மாறுவதற்கான வாய்ப்புகள் எத்தனை சதவிகிதம் இருக்கும்? அது அவருடைய பெரும்பான்மையை உறுதி செய்கின்ற அளவுக்கு அந்த மாற்றம் ஏற்படுமா?
ஆம் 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 நல்ல ஒரு கேள்வி என்னவென்றால், அனுரகுமார திசநாயக்கவிற்கு ஒரு சவால் இருக்கிறது. அவர் நிச்சயமாக பாராளுமன்றத்தின் பெரும்பான்மையை கைப்பற்றிக் கொள்ள வேண்டிய நிர்பந்த சூழல் ஏற்பட்டிருக்கிறது. அவ்வாறு நிர்பந்த சூழலை அவர் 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 அடையப்படாவிட்டால் அவர் அவரால் எந்த வேலை திட்டங்களையும் எந்த ஒரு செயற்பாடுகளையும் அவர் அவர் முன்னெடுக்க முடியாது. தேர்தல் பிரகடனங்களில் சொல்லப்பட்ட எந்த வேலை திட்டங்களையும் அவர் அவர் நடைமுறைப்படுத்த முடியாது. அதே நேரம் அரசாங்கத்தை அவர் முன்கொண்டு செல்ல முடியாது. இத்தகைய ஒரு பாரிய நெருக்கடி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஏற்பட்டிருக்கிறது. ஆனாலும் அனுரகுமார திசநாயக்கவினால் சொல்லப்பட்ட பிரகடனங்களில் சொல்லப்பட்ட வேலை திட்டங்களை முழுமையாக நடைமுறைப்படுத்துவதற்கு இலங்கை இலங்கையின் அரசியல் கலாச்சாரம் நிச்சயமாக அனும அனுமதிக்காது. ஏனென்றால் இலங்கையின் மாற வேண்டிய இலங்கையின் தற்போது நடைமுறையிருக்கின்ற அரசியலமைப்பு சட்டத்தை வைத்துக் கொண்டு, அதாவது பொறுப்பு கூறலை மறுதளிக்கின்ற, அதாவது ஆட்சி அதிகாரத்தினை பாதுகாத்துக் கொள்ளுகின்ற அல்லது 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 ஜனநாயகத்தன்மையின் தன்மையினை சவாலுக்குட்படுத்துகின்ற அல்லது இத்தகைய ஒரு அரசியலமைப்பை வைத்துக் கொண்டு அவரால் நிச்சயமாக கொண்டு செல்ல முடியாது. தற்போதைய தற்போதைய கலப்பு ஜனாதிபதி முறைமையினால் இந்த இந்த அரசியலமைப்பு, அதாவது இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு அரசியலமைப்பு நிச்சயமாக ஒரு கலப்பு ஜனாதிபதி முறைமையான அரசியலமைப்பு. அதாவது நிறைவேற்றுத்துறையின் கட்டமைப்பு, நிறைவேற்றுத்துறையின் தலைவராக அனுரகுமார திசாநாயக்க காணப்படுகிறார். அவரே கீழே கீழே காணப்படுகிற அமைச்சரவை காணப்படுகிறது. அந்த அந்த அதாவது இப்போது காபந்து அமைச்சரவை காணப்படுகிறது. ஆனால் பாராளுமன்ற தேர்தல் ஒன்று இடம்பெற்று அங்கே ஒரு அமைச்சரவை பொறுப்பேற்குமாக இருந்தால், சில நேரங்களில் அது வேறு கட்சியாக இருந்தால், அதாவது அனுரகுமார திசாநாயக்க ஒரு கட்சியாகவும், அதாவது அதாவது ஜனாதிபதி ஒரு கட்சியாகவும், பிரதமர் வேறொரு கட்சியாகவும் இருந்தால் அங்கே ஒரு நிர்வாக முடக்கத்துக்கு செல்லும். அந்த நிர்வாக முடக்கத்தின் வரலாற்றை நாங்கள் வரலாற்றில் கண்டிருக்கிறோம். ஆயிரத்தி நாங்கள் ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபதாம் ரணில் விக்ரமசிங்க, மைத்ரிபால சிறிசேன ஆகியோரின் காலத்திலும் நாங்கள்
ஆமாம், இரண்டாயிரத்தி பதினைந்து இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு
ஓ ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இந்த ரெண்டு சந்தர்ப்பங்களிலும் அட்மினிஸ்ட்ரேஷன் லாக், அட்மினிஸ்ட்ரேஷன் ஃபெயிலியர் நாட்டில் ஏற்பட்டது. ஆகவே அத்தகைய ஒரு அத்தகைய ஒரு அரசியலமைப்பை வைத்துக் கொண்டு இத்தகைய அட்மினிஸ்ட்ரேஷன் லாக்குக்கு வழிவிடுகின்ற ஒரு அரசியலமைப்பை வைத்துக் கொண்டு அவரால் தனது அரசியல் செயற்பாடுகளை முன்கொண்டு செல்ல முடியாது என்பது சவாலானது. ஆகவே அனுரகுமார திசாநாயக்கவுக்கு பாரிய சவால் இருக்கிறது. மிக முக்கியமாக உடனடியாக பாராளுமன்றத்தை கலைத்தோடு பாராளுமன்ற தேர்தலுக்கு செல்ல வேண்டும். ஆனால் பாராளுமன்ற தேர்தலில் தனது அரசாங்கத்தை வலிமையாக ஸ்தாபிக்க வேண்டும். தனது கட்சியை வைத்துக் கொண்டே அவர் அவர் ஸ்தாபிக்க வேண்டும். ஆகவே அவர் இவ்வளவு காலமும் கொள்கையாக வைத்திருக்கின்ற ஏனையோடு இணைப்பதில்லை என்ற கொள்கையை முன்கொண்டு செல்வதா, அல்லது தனது அல்லது அரசாங்கத்தை ஸ்தாபிப்பதற்காக ஏனைய அரசாங்கங்கள் ஏனைய தரப்புகளுடன் கூட்டு சேர்ந்து முன்கொண்டு செல்வதா, அல்லது தனது கட்சியினை இத்தகைய சவாலான நெருக்கடியான நிலையிலே அடிமட்டத்திலிருந்து கட்டமைத்து கட்டமைத்து பாராளுமன்றத்திலே பெரும்பான்மையை கைப்பற்றக்கூடிய ஒரு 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 எதிர்பார்ப்பு நிலைக்கு, அதாவது அது சாத்தியமா இல்லையா தெரியவில்லை. அது பாரிய ஒரு சவாலான முயற்சி. அத்தகைய ஒரு சவாலான முயற்சியை கையிலெடுப்பதா என்பது அனுரகுமார திசாநாயக்கவிற்கு பாரிய ஒரு ஒரு அமில பரிசோதனையாக அமையப் போகின்றது என்பதுதான் என்னுடைய வாதமாக இருக்கிறது.
இந்த இந்த விச பரீட்சையிலே அனுரகுமார திசாநாயக்க தமிழ் தேசிய கட்சிகளிடம் கட்சிகளை இணைத்துக் கொள்வதற்கு தயாராக இருப்பாரா, அல்லது அவருக்கு மிக குறைவாக மூன்றாவது இடம் அல்லது நான்காவது இடத்திலே வாக்களித்த வடகிழக்கு பிரதேசங்களிலே அவர் தன்னுடைய கட்சி கட்சி கூடாக தன்னுடைய உறுப்பினர்களை களத்தில் இறக்குவாரா?
ஆம், நிச்சயமாக அனுரகுமார திசாநாயக்க சிறுபான்மை கட்சிகள் கட்சிகள் தொடர்ந்து தொடர்ந்தும் தொடர்புகளை மேற்கொள்கிறார். அண்மையில் கூட நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் ஒரு ஒரு கருத்தை வெளியிட்டால் அனுரகுமார திசாநாயக்கவுடன் சேர்ந்து நாங்கள் ஒரு ஒரு வேலை திட்டங்களை முன்னெடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். அதாவது ஒரு ஒரு புதிய அரசியலமைப்பு சார் வேலை திட்டங்களில் அனுரகுமார திசாநாயக்க ஈடுபடுவராக இருந்தால் அவருடன் இணைந்து நாங்கள் ஒரு அவரின் அதாவது அவரின் அரசாங்கத்துக்கு வெளியில் இருந்து கொண்டு அரசாங்கத்துக்கு ஆதரவு தெரிவிப்பதற்கு நாங்கள் தயாராக இருப்பதால் அண்மையிலே சுமந்திரன் ஒரு கருத்துக்களை தெரிவித்திருந்தார். அதே நேரம் ஏனைய ஏனைய சிறுபான்மை கட்சிகள், குறிப்பாக முஸ்லிம் கட்சிகள், இத்த இத்தகைய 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 கட்சிகளுடனும் அவர் பேரம் பேசலை நடத்தலாம். அதாவது இப்போது அனுரகுமார திசாநாயக்க மிக முக்கியமாக சஜித் பிரேமதாசவுடன் பேரம் பேசுவதை தவிர்த்து தவிர்த்து இத்தகைய இத்தகைய சிறிய சிறிய உதிரி கட்சிகளுடன் பேரம் பேச தொடக்க வேண்டிய நிற்ப நிலைமை அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஏற்பட்டிருக்கிறது. அதே நேரம் அவர் பாராளுமன்றத்தின் ஆசனங்களை அதிகமாக பெறுகின்ற அரசியல் கட்சி இதனுடன் நிச்சயமாக அவர் பேரம் பேசுவதை தவிர்ப்பவராக இருந்தால் அவருக்கு ஒரு நெருக்கடியான உறுதியற்ற ஒரு அரசாங்க நிலைமை அரசாங்கமே தோன்றும். அந்த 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 அரசாங்கத்தை வைத்துக் கொண்டு அவரால் எந்த வேலைத்திட்டங்களை முன்கொண்டு செல்ல முடியாது. ஆகவே தனது கொள்கையை முன்னெடுப்பதா, அதாவது கூட்டணி சேர்வதில்லை என்ற கொள்கையை முன்னெடுப்பதா, அல்லது அரசாங்கத்தினை அமைத்துக் கொண்டு நாட்டினை முன்கொண்டு செல்வதற்கான வேலை திட்டங்களில் ஈடுபடுவதா என்ற இந்த ரெண்டு சவால் என்ற இந்த ரெண்டு பக்கங்கள் தொடர்பிலே அனுரகுமார திசாநாயக்க மிக முக்கியமாக கவனம் செலுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அதே நேரம் தற்போதைய நாட்டின் பொருளாதார நிலைமை மிக முக்கியமாக நாட்டிலே மிக பாரிய பொருளாதார நிலைமை காணப்படுகிறது. ஆகவே இந்த நிலத்தில் நாட்டின் வெளியுறவு கொள்கையை கட்டமைத்து முன்னகர்த்த வேண்டிய ஒரு பாரிய தேவை அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஏற்பட்டிருக்கிறது. துருவ சக்திகள், அதாவது மேற்காக இருக்கலாம் அல்லது சீனாவாக இருக்கலாம், இந்த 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 ரெண்டு துருவ சக்திகளையும் அவர் அவர் சமமாக கையாண்டு முன்னகர்த்த வேண்டிய ஒரு நெருக்கடி ஏற்பட்டிருக்கிறது. ஏனென்றால் நாட்டின் பொருளாதாரம் விழுமாக இருந்தால், அதாவது நாட்டின் பொருளாதாரம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஏற்பட்ட ஒரு நிலைமைக்கு செல்லுமாக இருந்தால் எவ்வாறு கோட்டாகோகம போராட்டம் தோன்றியதோ அதே போல இங்கே அனுரகுமார அந்த திசாநாயக்க போராட்டம் வலுப்படுவதற்கு வலுப்படக்கூடிய சூழலில் சூழல் ஏற்படுவதையும் நாங்கள் யாராலும் மறைக்க முடியாது. ஆகவே இத்தகைய ஒரு நெருக்கடியான சூழலில் நாட்டை அவர் பொறுப்படுத்தியிருக்கிறார்.
ஆமாம், இந்த நெருக்கடியான சூழலில் இப்பொழுது பிரதமரை நியமித்திருக்கின்றார். பிரதமராக ஹரிணி அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கின்றார். ஏனைய அமைச்சரவைகளும் கூட மொத்தமாக மூன்று உறுப்பினர்களிடையே தான் பகிர்ந்து கொள்ளப்பட காத்திருக்கின்றது. இந்த காபந்து அரசாங்கம் இந்த இடைக்கால பகுதியிலே எப்படி வெற்றிகரமாக இயங்கும் என்று நீங்கள் எதிர்பார்க்கின்றீர்கள்?
குறிப்பாக நாங்கள் இந்த இந்த காபந்து அரசாங்கம் பற்றி உரையாடல்களை மேற்கொள்ளுகின்ற போது நாங்கள் மிக முக்கியமாக அரசியலமைப்பின் நாற்பத்தி ஏழாவது உறுப்புரையை நாங்கள் தெளிவாக பார்க்க வேண்டும். அதாவது அரசியலமைப்பின் நாற்பத்தி ஏழாவது உறுப்புரையின் கீழே ஒரு காபந்து அரசாங்கம் ஒன்று ஒன்று அதாவது பாராளுமன்ற தேர்தல் நடைபெறுவதற்கும் பொது தேர்தல் நடைபெறுவதற்கும் இடைப்பட்ட காலப்பகுதியில் அமைகின்ற ஒரு காபந்து அரசாங்கத்தின் நிலை தொடர்பிலே இங்கே இங்கே இங்கு இங்கே உரையாட வேண்டிய ஒரு பாரிய கட்டாய தேவை ஏற்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே நாங்கள் அரசியலமைப்பின் நாற்பத்தி ஏழாவது உறுப்புரையை நாங்கள் நாங்கள் மிக முக்கியமாக நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் நாற்பத்தி ஏழு, நாற்பத்தி எட்டு, நாற்பத்தி ஒன்பது ஆகிய உறுப்புரைகள், அதாவது நாற்பத்தி ஏழு ஆனது முதலமைச்சர், அமைச்சர்கள், பிரதி அமைச்சர் ஆகியோரின் பதவிக்காலத்தை பற்றி சொல்கிறது. நாற்பத்தி எட்டாவது உறுப்புரையானது பாராளுமன்றம் கலைக்கப்பட்டதன் பின்னரான அமைச்சரவை பற்றி கூறுகிறது. அதாவது பாராளுமன்றம் கலைக்கப்படுவதற்கு நேர்முன் நேர்முன்னர் பணியாற்றுகின்ற அமைச்சரவை அவ்வாறு பாராளுமன்றம் கலைக்கப்படுவதனை பொருட்படுத்தாது தொடர்ந்தும் பணியாற்றுதல் வேண்டும் என்பதுடன் பொது தேர்தல் முடிவடைந்ததன் பின்னர் அவர்கள் பணியாற்று அவர்கள் பணியாற்றாது ஒழிதலும் வேண்டும் என்று அரசியலமைப்பு சொல்கிறது. அத்துடன் அதற்கிணங்க முதலமைச்சரும் அதாவது பிரதமரும் அமைச்சரவையின் ஏனைய அமைச்சர்களும் வேறு அமைச்சர்களும் பிரதி அமைச்சர்களும் நாற்பத்தி ஏழாம் உறுப்புரை உறுப்புரையின் ஆனா அல்லது ஆவணா உறுப்புரை என்னும் பந்தியில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளவாறு பதவி வகி அதாவது அவர்களாக பதவி துறந்தாலே ஒழிய அவ அவர்களின் பதவி தொடர்ந்து அந்த நிலைத்திருக்கும் என அரசியலமைப்பு சட்டம் மிக கிளியராக சொல்கிறது. ஆகவே இந்த இந்த நாற்பத்தி எட்டு ரெண்டானது பாராளுமன்றம் கலை பாராளுமன்ற கலைவுக்கும் பொது தேர்தல் முடிவுகளுக்கும் இடைப்பட்ட காலத்தின் போது முதலமைச்சர் இறந்தமை அல்லது பதவியிலிருந்து அகற்றப்பட்டமை அல்லது பதவி துறந்தமை எவ்வாறு இருப்பினும் அமைச்சரவையானது அமைச்சரவையின் ஏனைய அமைச்சர்களை உறுப்பினர்களாக கொண்டு பொது தேர்தல் முடிவுறும் வரை தொடர்ந்தும் பணியாற்றுதல் வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. ஆகவே அவை நாற்பத்தி எட்டு ஒன்று மிக முக்கியமாக பாராளுமன்றம் கலைக்கப்பட்டதன் பின்னரான அமைச்சரவை பற்றி மிக கிளியராக சொல்கிறது. அந்த அமைச்சரவை பாராளுமன்றம் கலைக்கப்பட்டமை எவ்வாறு எவ்வாறு இருப்பினும் அதனை பொருட்படுத்தாது தொடர்ந்தும் பணியாற்றுதல் வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. ஆகவே அனுரகுமார திசாநாயக்க இப்போ இப்போது பாராளுமன்றத்திலே நிச்சயமாக, அதாவது பாராளுமன்றம் கலைக்கப்பட்டால் பாராளுமன்றத்திலே அந்த அமைச்சரவை பெரும்பான்மையை காட்ட காட்ட வேண்டிய தேவையில்லை. ஆகவே அத்தகைய தேவையின்மையின் மத்தியிலே எனது வேலை திட்டங்களை அந்த அந்த அமைச்சரவை முன்னெடுத்து செல்ல முடியும். அது ஒரு காபந்து அமைச்சரவையாக இருக்கும். அந்த அமைச்சரவையால் நாட்டு அந்த அமைச்சரவையும் அந்த அமைச்சரவையின் செயலாளர்களும் நாட்டின் நிர்வாக செயற்பாடுகளை ஒழுங்கமைக்கும் வேலை திட்டங்களை, அதாவது பொது தேர்தல் முடிவுறுத்தப்படும் பொது தேர்தல் முடிவுறும் வரை நாட்டின் நிர்வாக செயற்பாடுகளையும் நாட்டின் நிறைவேற்று செயற்பாடுகளை நாட்டின் முன்கொண்டு செல்வ செல்வதற்கு வசதியாக அவர்கள் தொடர்ந்து இயங்குதல் வேண்டும் என அரசியலமைப்பு சட்டம் மிக தெளிவாக வரையறுக்கிறது.
நிச்சயமாக இந்த அரசியல்வாதிகள் மீது சுமத்தப்பட்டிருக்கின்ற ஊழல் குற்றச்சாட்டுகள் தொடர்பாக நடவடிக்கை எடுப்பதாக இருந்தால் இன்றைய தினமும் பல செய்திகள் வெளியாக இருந்தன. விமான நிலையத்தில் வைத்து பல அரசியல்வாதிகள் திருப்பி அனுப்பப்படுவதாகவும், சில அரசியல்வாதிகளுடைய பெயர் பட்டியல்கள் அரச அதிகாரிகளுக்கு, அதாவது போலீஸ் உயர் அதிகாரிகளுக்கு வழங்கப்பட்டிருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி இருந்தன. இந்த செய்திகளின் அடிப்படையில் உறுதியாக ஏதாவது விடயங்களை கூற முடியுமா? அதாவது அரசியல்வாதிகள் பலர் கைது செய்யப்படுவதற்குரிய வாய்ப்புகள் இருக்கின்றதா?
மிக முக்கியமாக அவ்வாறான ஒரு கட்டாய நிலைமை, அதாவது அவ்வாறான ஒரு வேலை திட்டம் மேற்கொள்ளப்படுவத மேற்கொள்ளப்படுதல் அல்லது மேற்கொள்ளப்படுவதாக காட்டப்படுதல், இந்த ரெண்டு தேவையும் தற்போதைய நிறைவேற்றுத்துறையின் தலைவரான அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஏற்பட்டிருக்கிறது. அதாவது அதாவது அவர் ஜனாதிபதி தேர்தலில் ஊழல் மோசடி அதிகார துஷ்பிரயோகத்தினை மிக மிக முக்கியமாக முன்வைத்தார். அதே நேரம் அவரது அரசியல் கட்சிகள் இந்த சீனி மோசடி உட்பட பல மோசடி குற்றச்சாட்டுக்கு எதிரான கருத்தியல்களை மக்கள் மத்தியில் விதைத்திருந்தார்கள். அதே நேரம் அரசியல்வாதிகளின் ஊழல்களை அவர்கள் வெளிக்கொண்டு வெளிக்கொணர்வதற்காக பல்வேறு வழக்குகளை அவர்கள் நீதிமன்றங்களில் தாக்கல் செய்து பல்வேறு வழக்குகள் நீதிமன்றங்களில் தொடர்ந்து தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த நிலைமையிலே அந்த வழக்குகளை முன்கொண்டு செல்வதாக காட்ட வேண்டிய தேவை தற்போதைய நிறைவேற்றுத்துறையின் தலைவரான அனுரகுமார திசாநாயக்கவுக்கு கட்டாயமாக ஏற்பட்டிருக்கிறது. அவ்வாறு அவர் செய்ய செய்வதாக காட்டாவிட்டால் அடுத்த பொது தேர்தலில் அவருக்கான ஆசனங்கள் குறையக்கூடிய ஒரு ஏது நிலை காணப்படுகிறது. அதாவது மக்களுக்கு கொடுக்க மக்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த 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 ஆணையை அவர் செயற்படுத்தவில்லை என்ற பிம்பத்தை எதிர்க்கட்சிகள் மிக மிக இலகுவாக விதைத்து விடுவார்கள். ஆகவே அவர் அங்கே ஆசனத்தை கைப்பற்றுவதற்காக அத்தகைய ஒரு வேலை திட்டங்களை செய்வதாக காட்ட வேண்டிய ஒரு நிர்பந்த நிலைமை அனுரகுமார திசாநாயக்க ஏற்பட்டிருக்கிறது. அதே நேரம் அரச நிர்வாக கட்டமைப்புகள் காணப்படுகின்ற ஊழல் மோசடிகள், அதே நேரம் அதிகார துஷ்பிரயோகங்கள், அதே நேரம் அரச வினை அரச நிர்வாகத்தின் வினைத்திறனின்மைகள் என்பவற்றை என்பவற்றை தடுப்பதற்கான வேலை திட்டங்கள் மேற்கொள்ளப்படுவதாக காட்ட வேண்டிய தேவையும் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே வழக்குகளை முன்கொண்டு செல்லுதல், கைது செய்யப்படுவதாக காட்டுதல், வள விசாரணைகள் மேற்கொள்ளப்படுவதாக காட்டுதல் போன்ற செயற்பாடுகளை மிக தீவிரமாக தீவிரமாக அவர் அவ்வாறான ஒரு சூழல் ஏற்பட்டிருப்பதாக அல்லது அல்லது தன்னால் மேற்கொள்ளப்படுவதாக காட்ட வேண்டிய ஒரு கட்டாய சூழல் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு தற்போதைய சூழலிலே ஏற்பட்டிருக்கிறது. அதற்கு காரணம் பொதுத் தேர்தலாகும்.
ஆம், நிச்சயமாக இந்த பொது தேர்தலை முன்னிறுத்தி இப்போது பதவியேற்றிருக்கின்ற இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் அவருடைய அமைச்சரவையும் என்ன செய்ய போகின்றது என்பதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அவருக்கு ஒரு தேவை இருக்கின்றது. ஏனென்றால் அவரை நம்பி வாக்களித்தவர்களில், அதிலும் குறிப்பாக இந்த தபால் மூல வாக்களிப்பை எடுத்துக்கொண்டால் வடக்கு கிழக்கு தவிர ஏனைய பகுதிகளிலே அனுரகுமார திசாநாயக்க பெற்ற வாக்குகளில் அரைவாசி வாக்குகளை கூட ஏனைய வேட்பாளர்கள் அந்த தபால் மூல வாக்களிப்பிலே பெற்றுக்கொள்ளவில்லை என்பதனை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே அந்த விடயத்தில் இருந்து நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விடயமாக இருப்பது, இந்த கற்றறிந்த சமுதாயம், அதாவது தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய கற்றறிந்த சமுதாயம் அனுரகுமார திசாநாயக்க கூறியிருக்கக்கூடிய அந்த வாக்குறுதிகளை மிக அதிகளவாக நம்புகின்றார்கள் என்பதுதான் அதனுடைய அர்த்தமாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். இல்லையா?
அதே நேரம் அதே நேரம் தபால் மூல வாக்களிப்பில் பங்கேற்ற உத்தியோகத்தர் அனைவரும் அரசு உத்தியோகத்தர்கள்.
ஆமாம்
அதிலும் பெரும்பான்மையான உத்தியோகத்தர்கள் அரச நிர்வாகத்தின் கீழ்நிலை உத்தியோகத்தர்கள்.
ஆமாம் ஆமாம்,
அதாவது மேல்நிலை உத்தியோகத்தர் எண்ணிக்கை விலை குறைவாக காணப்படுகிறது, நிர்வாக தளத்தில் இருக்கிற உத்தியோகத்தர் எண்ணிக்கை விலை குறைவாக காணப்படுகிறது. அப்ப கீழ்நிலை உத்தியோகத்தர்கள் கூட இந்த நாட்டின் அதிகார துஷ்பிரயோகம், ஊழல், மோசடி, லஞ்சம் போன்ற போன்ற ஆபத்தான ஆபத்தான விளைவுகளின் காரணமாகத்தான் இந்த நாடு வங்குரோத்தடைந்தது என்று நம்புகிறார்கள்.
நிச்சயமாக
ஆகவே அவர்களே அந்த கீழ்மட்ட கீழ்மட்ட ஊழல்களை தாண்டி மேல்மட்ட ஊழல்களை ஊழல்களை மிக கடுமையாக இருக்கிறார்கள். தமது தமக்கு மேலே இருக்கிற அரசியல்வாதிகளாக இருக்கலாம், அல்லது தமக்கு மேலே இருக்கிற நிறைவேற்று துறையின் அமைச்சர்களாக இருக்கலாம், அல்லது அல்லது நிறைவேற்றுறையின் ஏனைய உயரதிகாரிகளாக இருக்கலாம், இத்தகைய இத்தகைய தரப்புகளாக இருக்கலாம். இத்தகைய தரப்புகளின் ஊழல் மோசடிகளை கீழ்நிலை உத்தியோகத்தர்கள் எதிர்த்து வாக்களிக்கின்ற ஒரு தன்மைதான் அந்த தபால் மூல வாக்களிப்பில் அதிகளவிலான ஆசனங்கள் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வந்திருக்கிறது என்பதன் மூலமாக எங்க எங்களால் புரிந்து கொள்ள முடிகிறது.
நிச்சயமாக இவ்வளவு நேரமும் எங்களோடு இணைந்து கொண்டு ஜனாதிபதியாக பதவியேற்றிருக்கின்ற இலங்கையினுடைய ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் அவருடைய அமைச்சரவையின் பாராளுமன்ற தேர்தல்கள் நோக்கிய நகர்வுகள் குறித்து எங்களோடு கலந்துரையாடி இருந்த அரசியல் ஆய்வாளர் ஹரிஹரன் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை கூறிக்கொள்கின்றோம். நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
ஆம், தொடர்ந்தும் இந்த சமகால அரசியல் நகர்வுகள் மற்றும் ஜனாதிபதி தேர்தலின் பின்னரான இந்த காலப்பகுதிகளிலே இடம்பெறக்கூடிய மாற்றங்கள் குறித்து உடனுக்குடன் தகவல்களை உங்களுக்கு வழங்குவதற்கு samugam மீடியா தயாராக இருக்கின்றது. தொடர்ந்தும் எங்களோடு இணைந்திருங்கள். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.